தமிழகத்தில் சுமார் பத்து ஆண்டுகள் திமுகவுக்கு தொடர்ந்து இறங்குமுகமாக இருந்தது. இரண்டு சட்டமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல், உள்ளாட்சி தேர்தல் என அனைத்திலும் தோல்வியை தழுவியது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிற்கு பிறகே திமுகவிற்கும் வெற்றியானது கிடைக்க ஆரம்பித்தது. இதனைத் தொடர்ந்து நாடாளுமன்ற தேர்தல் முதல் சட்டமன்ற தேர்தல் வரை அடுத்தடுத்து ஒன்பது வெற்றிகளை பெற்றுள்ளது. குறிப்பாக தமிழகத்தில் உள்ள அனைத்து மாநகராட்சிகளையும் திமுக கூட்டணி கைப்பற்றியது. ஆனால் திமுகவிற்கு தலைவடி கொடுக்கும் வகையில் நெல்லை மாநகராட்சி இருந்து வந்தது. ஆரம்பத்திலிருந்து மேயருக்கும் திமுக கவுன்சிலர்களுக்கும் மோதல் நீடித்துக் கொண்டே சென்றது. பலமுறை திமுக மூத்த நிர்வாகிகள் சமாதானம் செய்து வைத்தாலும் நிலைமை சீரடையவே இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். இதனை அடுத்துதான் நெல்லை மேயர் சரவணன் ராஜினாமா செய்தார். அடுத்த சில மணி நேரத்தில் கோவை மேயர் கல்பனாவும் தனது ராஜினாமா கடிதத்தை கொடுத்தார். கோவை மாநகராட்சியை பொறுத்தவரை நூறு வார்டுகளில் தொண்ணூத்தி ஆறு இடங்களை கைப்பற்றியது திமுக கூட்டணி. பல ஆண்டுகளுக்கு பிறகு கோவை மாநகராட்சியை திமுக கைப்பற்றியதை அடுத்து அங்கு மேயர் பதவியை பிடிப்பதற்காக மூத்த தலைவர்கள் முட்டி மோதினார்கள். ஆனால் செந்தில் பாலாஜியின் ஆதரவாளரான கல்பனா என்பவருக்கு மேயர் வாய்ப்பு கொடுக்கப்பட்டது. ஆரம்பத்தில் அமைதி காத்து வந்த கல்பனா போக போக சர்ச்சையில் சிக்க ஆரம்பித்தார். குறிப்பாக மேயருக்காக ஒதுக்கப்பட்ட வீட்டை ஒரு கோடி ரூபாய் மதிப்பில் சீரமைத்தார். இதனையடுத்து மேயரின் தாயாரின் வீட்டுக்கு அருகில் இருப்பவர்களுக்கு தொல்லை கொடுப்பதாகவும் மிரட்டுவதாகவும் மேயர் மீது குற்றச்சாட்டுகளும் முன்வைக்கப்பட்டன. மேலும் பல ஒப்பந்தம் வழங்கியதில் பணம் வாங்கியதில் குறியாக இருந்ததாக புகார் வாசிக்கப்பட்டது. மேலும் நாடாளுமன்ற தேர்தலில் கோவை நகரில் பல இடங்களில் திமுகவை விட பாஜக அதிக வாக்குகள் வாங்கியிருந்தது. குறிப்பாக மேயரின் சொந்த வார்டிலேயே திமுகவை விட பாஜக அதிக வாக்குகள் பெற்றிருந்தது. இதனால் திமுக தலைமை கல்பனா மீது அதிருப்தி அடைந்தது. இதனை அடுத்துதான் கல்பனா ராஜினாமா செய்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் இன்று கோவை மாநகராட்சிக்கு புதிய மேயரை தேர்ந்தெடுக்கப்பட உள்ளது. எனவே கோவை மாநகராட்சியில் யாரை அடுத்த மேயராக நியமிக்கப்படலாம் என பட்டியலை திமுக தலைமை ஆலோசனை செய்து வருகிறது. அந்த வகையில் கவுண்டர் சமுதாயத்தைச் சேர்ந்தவரையே மீண்டும் கோவை மேயராக நியமிக்க வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. மேயர் ரேஸில் முதல் ஆளாக அம்பிகா தனபாலுக்கு வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. அடுத்ததாக நிவேதா சேனாதிபதியும் போட்டியில் இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. எனவே முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி ஓகே சொல்லும் நபரே மீண்டும் கோவை மேயராக வாய்ப்பு இருப்பதாக தகவல் வெளியாகி அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது ஒரு புறம் இருக்க, தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு மோசமாக இருப்பதாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை குற்றம் சாட்டியிருக்கும் நிலையில் இதற்கு பதிலளிக்கும் விதமாக அண்ணாமலையின் முன்னாள் ஆதரவாளர் திருச்சி சூர்யா வெளியிட்டுள்ள பதிவில், பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழ்நாட்டு தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை மிகவும் கண்டிக்கத்தக்கது. கூலிப்படையினரையும் கொலைக்கு காரணமாக உண்மை குற்றவாளிகளையும் உடனடியாக கைது செய்வதோடு ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கை கட்டுக்குள் கொண்டு வருவது தமிழ்நாடு அரசின் பொறுப்பு. இதில் யாருக்கும் வேற்று கருத்து இல்லை. இப்படி இருக்கும்போது தமிழக பாஜகவில் குற்ற பின்னணி உடையவர்கள் முக்கிய பதவிகளில் இருக்கிறார்கள் என்று தமிழிசை அக்கா குற்றம் சுமத்தியதையும் கிணற்றில் போட்ட கல்லாக கிடந்த அண்ணன் அண்ணாமலைக்கு தமிழ்நாட்டின் சட்டம் ஒழுங்கை பற்றி கேள்வி கேட்க யோகிதை இருக்கிறதா? செங்கல்பட்டு அருகே காவலரை தாக்கிவிட்டு தப்பிச் செல்ல முயன்ற பிரபல ரவுடியும் பாஜக பிரமுகருமான சீர்காழி சத்யா மீது போலீசார் துப்பாக்கி சூடு நடத்தி அனைவரையும் அவரது கூட்டாளிகளையும் கைது செய்தார்கள். கைது செய்யப்பட்ட ரவுடி சீர்காழி சத்யா கையில் கள்ள துப்பாக்கி கைப்பற்றப்பட்டது. ரவுடி சத்யாவுக்கு கள்ள துப்பாக்கி வாங்கி கொடுத்ததாக பாஜக மாநில வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் அலெக்ஸ் என்பவர் குண்டர் சட்டத்தில் அதிரடியாக கைது செய்யப்பட்டுள்ளார். உங்கள் கட்சியை சார்ந்த ஒருவர் காவல்துறையால் சுட்டு பிடிக்கப்பட்டுள்ளார். அவர் கையில் கள்ளத்துப்பாக்கி இருந்தும் அதை உங்கள் கட்சியை சார்ந்த வழக்கறிஞர் வாங்கி கொடுத்தது விசாரணையில் தெரிய வந்ததும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இது சம்பந்தமாக ஒரு அறிக்கை இல்லை. சம்பந்தப்பட்டவர்கள் யாரும் இதுவரை கட்சியிலிருந்து நீக்கப்படவில்லை. ஏன்? இது தொடர்பாக உங்கள் நிலைப்பாடு என்ன? நீங்கள் எல்லாம் சட்டம் ஒழுங்கு சரியில்லை என்று கூறுவதற்கு தகுதி உடையவர்களா? சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டும் என்று அண்ணாமலை அவர்கள் நினைத்தால் தன்னுடைய கட்சியில் சேர்ந்த ரவுடிகளின் பட்டியலை வெளிப்படையாக ஸ்லைட் ஷோ போட்டு வெளியிட்டுவிட்டு அந்த ரவுடிகளை கட்சியிலிருந்து நீக்கினால் தமிழ்நாட்டில் கண்டிப்பாக சட்டம் ஒழுங்கு கட்டுக்குள் வரும். சட்டம் ஒழுங்கை பேண தமிழக அரசுக்கு ஒத்துழைப்பு வழங்க பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் முன்வர வேண்டும் என்று திருச்சி சூர்யா வலியுறுத்தியுள்ளது. தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. தற்போது இது ஒரு புறம் இருக்க, சென்னை போயஸ் கார்டனில் உள்ள தனது வீட்டில் வசித்து வரும் அழகிரியின் மகன் துரை தயாநிதிக்கு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி திடீரென மயக்கம் ஏற்பட்டது. இதை கண்டு அதிர்ந்த அவருடைய குடும்பத்தினர் அவரை உடனடியாக மீட்டு கிரீம் சாலையில் உள்ள அப்போலோ மருத்துவமனையில் அனுமதித்தார்கள். பிறகு துரை தயாநிதிக்கு மூளையில் சுமார் ஆறு மணி நேரத்திற்கு மேலாக சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டு வந்தது. அப்போது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் நேரடியாக மருத்துவமனைக்கு சென்று துரை தயாநிதி உடல்நலத்தை குறித்து மருத்துவர்களிடம் கேட்டு தெரிந்து கொண்டார். இந்த நிலையில் சுமார் மூன்று மாத காலம் அப்போலோ மருத்துவமனையில் தொடர் சிகிச்சையில் இருந்து வந்த துரை தயாநிதி கடந்த மாதம் பதினான்காம் தேதி வேலூரில் உள்ள சி எம் சி மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டார். அங்கு நடந்த மூன்று மாத காலத்திற்கு மேலாக அவருக்கு மருத்துவ சிகிச்சை வழங்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. வேலூரில் துரை தயாநிதி அனுமதிக்கப்பட்ட சில மாதங்கள் கழித்து அவரை நேரில் சென்று சந்தித்தார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். இந்த நிலையில் அவருடைய உடல்நலம் குறித்து சமூக வலைதளங்களில் சில வதந்திகள் பரப்பப்பட்டு வருகிறது. அந்த வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் நிலையில் துரை தயாநிதிக்கு சிகிச்சை நல்லபடியாக நடந்து வருவதாகவும் அவர் உடல் நல்ல நிலையில் இருப்பதாகவும் வேலூர் சி எம் சி மருத்துவமனை வெளியிட்ட அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
யாரும் அவருடைய உடல்நலம் குறித்து எந்தவித வதந்திகளையும் பரப்ப வேண்டாம் என்றும் வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது. தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது ஒருபுறம் இருக்க, மகளிர் உரிமை தொகை விழுப்புரம் மாவட்டத்தில் குறைந்த அளவில் வழங்கப்பட்டு இருப்பதாக பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் விமர்சனம் செய்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி சட்டப்பேரவை தொகுதியில் நேற்று பரப்புரை மேற்கொண்ட மாநில விளையாட்டு மற்றும் சிறப்பு திட்டங்கள் அமலாக்கத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், கலைஞர் மகளிர் உரிமை திட்டப்படி விழுப்புரம் மாவட்டத்தில் மொத்தம் அறுபதாயிரம் பேர் மாதம் ஆயிரம் ரூபாய் நிதி உதவி பெற்று வருகிறார்கள் என்று பேசியுள்ளார். தமிழகத்தின் பெரிய மாவட்டங்களில் ஒன்றான விழுப்புரம் மாவட்டத்தில் வெறும் அறுபதாயிரம் பேருக்கு மட்டுமே மகளிர் உரிமை தொகை வழங்கப்படுவது கண்டிக்கத்தக்கது. தமிழ்நாட்டில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை செயல்படுத்துவது சிறப்பு திட்டங்கள் அமலாக்கத்துறைதான். அத்துறையின் அமைச்சராக இருப்பவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்தான். அதனால் அவர் சொல்லும் புள்ளி விவரம் மிகவும் சரியாக தான் இருக்க வேண்டும். விழுப்புரம் மாவட்டத்தில் மிக குறைந்த அளவிலானவர்களுக்கு உரிமை தொகையை கொடுத்துவிட்டு அதை சாதனை போன்று அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பேசுவது அதிர்ச்சி அளிக்கிறது. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் மாநிலம் முழுவதும் ஒரு கோடியே பதினாறு லட்சம் மகளிர் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை பெறுகிறார்கள். அதன்படி பார்த்தால் தமிழ்நாட்டில் உள்ள முப்பத்தி எட்டு மாவட்டங்களிலும் சரியாக மூன்று லட்சம் பேருக்கு மகளிர் உரிமை தொகை வழங்கப்பட வேண்டும். தமிழ்நாட்டின் பெரிய மாவட்டங்களில் விழுப்புரம் மாவட்டமும் ஒன்று. தமிழ்நாட்டில் மிக அதிக எண்ணிக்கையில் ஏழைகள் வாழும் மாவட்டம் இதுதான். அதன்படி பார்த்தால் விழுப்புரம் மாவட்டத்தில் அதிக பயனாளிகளுக்கு மகளிர் உரிமை தொகை வழங்கப்பட வேண்டும். ஆனால் சராசரியாக வழங்கப்பட வேண்டிய பயனாளிகளில் ஐந்தில் ஒரு பங்கினருக்கு மட்டும் உரிமை தொகை வழங்கப்படுவதாக உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் உரையிலிருந்து புரிந்து கொள்ள முடிகிறது. விழுப்புரம் மாவட்டம் கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதாரம் உள்ளிட்ட அனைத்து துறைகளிலும் பின்தங்கிய மாநிலமாக திகழ்கிறது. இந்த மாவட்டத்தில் தான் மிக மிக பின்தங்கிய வன்னியர்களும் ஒடுக்கப்பட்ட பட்டியலினத்தவரும் அதிக எண்ணிக்கையில் வாழ்கிறார்கள். அப்படிப்பட்ட மாவட்டத்திற்கு மிக அதிக எண்ணிக்கையில் மகளிர் உரிமை தொகை வழங்கப்பட வேண்டும். மாறாக விழுப்புரம் மாவட்டத்திற்கு மிக குறைந்த எண்ணிக்கையில் மகளிர் உரிமை தொகை வழங்கப்படுகிறது என்றால் அது விழுப்புரம் மாவட்டத்திற்கும் விழுப்புரம் மாவட்டத்தில் வாழும் மக்களுக்கும் இழைக்கப்படும் துரோகம் தானே, அநீதி தானே. இதற்கு காரணமானவர்களுக்கு பாடம் புகட்ட வேண்டாமா? மகளிர் உரிமை தொகை வழங்குவதில் துரோகம் செய்தவர்களுக்கு பாடம் புகட்ட சரியான தருணம் விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தல் தான். இந்த தேர்தலில் திமுகவை வீழ்த்த வேண்டும். அவ்வாறு செய்வதன் மூலம் திமுக அரசு அதன் தவறுகளையும் துரோகங்களையும் மக்கள் மன்னிக்கவில்லை என்பதை புரிந்து கொண்டு விழுப்புரம் மாவட்டத்தில் அதிக எண்ணிக்கையிலானவர்களுக்கு மகளிர் உரிமை தொகை வழங்க நடவடிக்கை எடுக்கும் என அன்புமணி பேசியுள்ளது தற்போது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.